தொப்புள் கொடி உறவுகள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் அல்னிஷா சலீம் பாஷா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து. தோழர்களே, இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா இந்த நாற்பதும் நமதேன்ற ஒரு பேர் வந்து பல இடங்களில் அடிப்படுது. நம்ம சோஷியல் மீடியாவில் பல இடத்துல இந்த வார்த்தைகள் அடிப்படுது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோன்னா, எப்பயும் செய்தியில் வர ஒரு வார்த்தை அப்படின்ற மாதிரி அதை கண்டு பார்த்தும் பார்க்காம போயிடுறோம். இது காரணம் என்னன்னு கேட்டால், வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா மாதம் ஒரு முறை ஏதாவது ஒரு இயக்கங்கள், ஏதாவது ஒரு கட்சிகள் புதுசு புதுசாக தொடங்கிட்டு இருக்குன்றத மனசில் வச்சுக்கிட்டு அது போல் இதுவும் ஒன்று இருக்கும் அப்படின்னு நம்ம எளிமையாக கடந்து கடந்து போயிடுறோம். இந்த நாற்பதும் நமதேன்னா என்ன அப்படின்னு கொஞ்சம் உள்ளே இறங்கி பார்க்கும்போது தான் அதை பற்றின சில விஷயங்கள் நமக்கு புரிய வருது. அதாவது இந்த ஜனநாயக சக்தி, தேச ஒற்றுமையை விரும்பக்கூடிய மானிடர்கள் அனைவர்களும் அவங்களுடைய ஏக்கம், அவங்களுடைய விருப்பம் எல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த தேசத்துடைய ஒற்றுமையை காக்க ஒரு நல்ல தலைவர்கள் இல்லை ஒரு நல்ல ஒரு தலைமை அமையாதா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் இருக்கிறத அறிஞ்சு தெரிஞ்சு, சரி இவங்களை இந்த ஜனநாயக சக்தியை, அதாவது தேச ஒற்றுமையை விரும்பக்கூடிய அனைத்து மானுடர்களையும் ஒன்றாக சே ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்தால் நமக்கு இந்த தேச ஒற்றுமையை வந்து கட்டி காக்க முடியுமா அப்படின்ற ஒரு ஆலோசனை செஞ்சு தான் இந்த நாற்பதும் நமதேன்ற ஒரு ஒரு இயக்கம்னு சொல்ல முடியாது, ஒரு கூட்டு முயற்சின்னு வைங்களேன். இந்த கூட்டு முயற்சியை வந்து தொடங்கியிருக்காங்க. இது வந்து அரசியல் கட்சியோ அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு கூட்டு முயற்சி. அதாவது இந்த தேச ஒற்றுமையை விரும்பக்கூடிய இந்த ஜனநாயக சக்தியை ஒன்றாக சேர்ப்போம் அப்படின்ற ஒரு கூட்டு முயற்சி. கூட்டு முயற்சின்னு இங்கே சொல்லும் பொழுது நம்ம கூட்டாக சேர்ந்து முயற்சி செஞ்சால் தான் முடியுன்றது இதில் உறுதியாயிடுது. அப்போது நம்ம கூட்டாக சேர்றதுக்கு இந்த நாற்பதும் நமது என்னன்றதை முதல்ல தெரியணும். தெரிஞ்சால் தான் நம்ம கூட்டாக சேர முடியும். நாற்பது நமது என்னன்றதை க ஃபுல்லாக புரிஞ்சுக்கிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம கூட்டாக சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, அப்போ இது நம்ம பிறர்கிட்ட எத்தி வைக்கும்போது என்ன சொல்ற எத்தி வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இதில் முதல்ல வந்து நம்ம சமுதாயத்தவர்கள்ட்ட முதல்ல இதை எத்தி வச்சு நம்ம சமுதாயத்தை அனைத்தையும் ஒரு குடையின் கீழே கொண்டு வந்துட்டோம்னா, அதற்கப்புறம் நம்ம மாற்று மத சகோதரர்களையும் நம்ம கூட தே அதாவது மாற்று மதத்தில் நம்ம தேச ஒற்றுமையை விரும்பக்கூடிய எல்லா சகோதரர்களையும் நம்ம ஒருங்கிணைத்து ஒரு கொடையின் கீழே நம்ம கொண்டு வரலாம். அப்போ இந்த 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 ஒரு அறிவுரையை, இந்த ஒரு பிரச்சாரத்தை நம்ம வெளியில் போய் சொல்லும்போது மொதல் வர ஒரு கொஸ்டின் என்னென்னா, இதெல்லாம் உங்களால் பாசிபிளா, உங்களால் இது முடியுமா அப்படின்ற ஒரு வாதத்தை தான் முன்னாடி வைக்கிறாங்க. அப்போது நான் வந்து அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், இது ஏன் முடியாது அப்படின்றத நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஏன் இது முடியாது முடியாது முடியும் முடியாதுன்னு எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இது முடியறதுக்கு முதல்ல நம்ம சமுதாயத்தை ஒன்றா சேர்க்கணும். நம்ம சமுதாயத்தை ஒன்றா சேர்த்துட்டாவே ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக அந்த தேசமே ஒற்றுமையை விரும்பக்கூடிய ஜனநாயக சக்தி எல்லாமே ஒன்றா சேர்ந்துடும். எப்படின்னு கேளுங்க. நம்ம நம்ம சமுதாயத்தில் உள்ளவங்கள ஒன்றா சேர்க்கறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சமுதாயம் ஆல்ரெடி ஒன்றா தான் இருக்கிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாற்பது பர்சன்ட் ஆளுங்க டெய்லி அஞ்சு வேளை தோளோட தோள் நின்று ஒன்றா சேர்ந்து சேர்ந்து தான் வந்து தொழுதுட்டு அதுக்கப்புறம் பள்ளிவாசலில் ஒன்றா தோளோட தோள் நின்று ஒன்று சேர்றாங்க. எண்பது பர்சன்ட் ஆளுங்க பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஜும்மாவில் தோளோட தோள் நின்று ஒன்றா சேர்ந்து எல்லாரும் ஒன்றா கூடுறாங்க. அப்போது இதில் நீங்கள் நீங்கள் என்ன ஒன்று சேர்க்க போகிறீங்க? ஆல்ரெடி ஒன்றா சேர்ந்து தான் இருக்குது. இப்போ என்னன்னா, இந்த ஒன்றா சேர்ந்த எல்லாத்தையும் ஒரு கொடையின் கீழே கொண்டு வர வேண்டியது தான் நம்மளுடைய வேலை. அதை தான் இப்போ இந்த நாற்பதும் நமது செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு இயக்கமோ ஒரு கட்சியோ அப்படிலாம் இல்லை, ஒரு கூட்டு முயற்சி, அவ்வளோதாங்க. இப்போது சரி, நம்மெல்லாம் ஒன்றா சேர்ந்தா நம்ம மாற்று மத சகோதரர்களை ஜனநாயக சக்தி, அதாவது ஒற்றுமையை விரும்பக்கூடியவங்களை எப்படி ஒன்றா சேர்ப்பீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்குறீங்கன்னா, அது ரொம்ப ஈஸிங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு இஸ்லாமிய ஒரு ம மனிதர், அதாவது ஒவ்வொரு ஒரு இஸ்லாமியனுக்கும் கண்டிப்பாக அவனுடைய தோழர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பேராவது மாற்று மத தோழர்கள் கண்டிப்பாக இருக்கிறாங்கங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு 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 கோடி முஸ்லீம் இருக்காங்கன்னா, இந்த ஒரு கோடி முஸ்லீம்களும் அவங்களுடைய தோழர்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்த ஒருத்தவங்களுக்கு பத்துன்னா பத்து கோடி மாற்று மத சகோதரர்கள் தோழர்களாக, உடன்பிறவா சகோதரர்களாக தான் எல்லாம் பழகிட்டு இருக்கிறாங்க. இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும். அப்போ நீங்கள் நம்ம சமுதாயத்தை ஒன்றா சேர்ந்துட்டாவே அவங்கவுங்க, நீங்கள் மொத்தமாலாம் பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவங்கவுங்க அவங்களுடைய நண்பர்களுக்கு எத்தி வச்சாலே போதுமானது. முழுமையாக இது இந்த ஒற்றுமையை விரும்பக்கூடிய இந்த ஜனநாயக சக்தி எல்லாமே ஒரு கொடையின் கீழ் கொண்டு வரது ரொம்ப ஈஸிங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனநாயக சக்தியை ஒன்றா சேர்க்கறதுல வந்து அதாவது சாதா மா சாதா மனிதர்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இதில் எல்லாருக்கும் எப்படி இது ஒன்றா சேரும்னு நினைக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் அரசியலில் உள்ள நம் சமுதாயத்து தலைமையில் இருக்கிறவங்க தாங்க இதை இந்த சந்தேகத்தை எழுப்புறாங்க. அப்போது இது வந்து ஒரு கொடையின் கீழ் நம்ம கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டால் நம்ம வாயால் பேசிகிட்டு இருந்தால் முடியாதுங்க. நம்ம செயலில் இறங்கி செய்யும் போது தாங்க முடியும். நம்ம சமுதாயத்தவர்களை ஒன்றா சேர்ந்து அந்த சம நம்ம சமுதாயத்தில் இருக்க இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு தொடர்புடைய ஃப்ரெண்டுங்க, மாற்று மத சகோதரர்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஜனநாயக சக்தியெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு கொடையின் கீழ் நம்ம கொண்டுட்டு வந்துட்டோம்னா இந்த ஒற்றுமையை விரும்பக்கூடிய ஒற்றுமை, அதாவது தேச ஒற்றுமைக்கு பாடுபடக்கூடிய அனைத்து நம்ம தொப்புள்குடி உறவுகளையும் ஒன்றா சேர்த்து இதை வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியுன்றது என்னுடைய ஆழ் ஆழ்ந்த கருத்துங்க. இதில் வந்து இந்த நம்ம நிர்வாகிகளுக்கு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து இதை இந்த இந்த இதை நீங்கள் முயற்சியை முன்னெடுக்கும்போது இதில் வந்து முட்டுக்கட்டையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த நமது சமுதாயத்தை சேர்ந்த அரசியல் தலைவர்களில் சில பேர் இருக்கக்கூடும். ஏன்னா அவங்களுக்கு தான் இது வந்து பாதிப்பாக அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க விவரம் தெரியாமல் சொல்கிறாங்கன்றது தான் என்னுடைய கருத்து. காரணம் என்னன்னு கேட்டால், அவங்க ஒரு குறிப்பிட்ட சாராரை கையில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பள்ளியிலையும் போயிட்டு இல்லை ஒவ்வொரு சகோதரர்கிட்டையும் போயிட்டு எனக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம என்னன்னா, நம் அனைவரும் ஒரு கொடையின் கீழே, அதாவது இந்த ஒற்றுமையை விரும்பக்கூடிய தேச ஒற்றுமையை தேசப்பற்றுடைய அனைத்து சகோதரர்களையும் ஒரு கொடையின் கீழ் வந்து விட்டால் நம்மளே சொல்லிடலாம், நீங்கள் நில்லுங்க அப்படின்ற மாதிரி, அரசியலில் நீங்கள் நில்லுங்க அப்படின்னு நம்மளே, அதாவது உங்களுக்கு வந்து நீங்கள் யார்ட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்களே உங்களுக்கு சொல்லுவோம், நீங்கள் நின்று வெற்றி பெற்று தேச ஒற்றுமைக்காக பாடுபடுங்க அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். அதனால் வந்து இது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்றதெல்லாம் வந்து சும்மா பேச்சுங்க. நம்ம இறங்கி முயற்சி செய்வோம். அதாவது அதான் நம்மள் வந்து முயற்சி செய்வது நமது கடமை, அதை நிறைவேற்றுவதும் நிறைவேற்றாததும் இறைவனுடைய உரிமை, அது இறைவன் கையில் ஒப்படைச்சிருவோம். ஆனால் முயற்சி செய்ய வேண்டியது நமது கடமை. அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம முயற்சி செஞ்சு இந்த நாற்பதும் நமதே ஒரு வெற்றி பாதையில் கொண்டு சென்று இந்த ஜனநாயக சக்தி தொப்புள் கொடி உறவுகள் அனைவர்களையும் ஒன்று சேர்த்து ஒரு நல்ல பாரதத்தை உருவாக்குவோம் என்று கேட்டு வேண்டி விரும்பிக் கொண்டு எனது சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.